Hi friends, welcome to Gomu's Lifestyle. இந்த karthigai deepam அன்னைக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்கு எவ்வளவு காத்தடிச்சாலும் அணையாமல் இருக்கிறத பற்றியும், நம்ம அகல் விளக்கு வச்ச இடத்துல கொஞ்சம் கூட எண்ணெய் கசைவு இல்லாமல் இருக்கிறத பற்றியும், அகல் விளக்குல கையே யூஸ் பண்ணாமல் எப்படி பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், ஏன் பச்சை தண்ணியில் கூட பிரகாசமாக விளக்கேற்றி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கான வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. நான் புது மண் அகல் விளக்கு வந்து அஞ்சு வாங்கியிருக்கேன். புது விளக்கு வாங்கினோம் அப்படின்னா அதை அப்படியே யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, விளக்குக்கு நம்ம எவ்வளோதான் எண்ணெய் ஊற்றினாலும் அவ்வளோ எண்ணெயுமே அந்த விளக்கு வந்து உறிஞ்சிரும். ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். இது நிறையா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம புதுசாக வாங்கின அகல் விளக்கை இதில் வந்து சேர்த்துக்கலாம். அகல் விளக்கை சேர்த்ததுமே அதில் இருந்து அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இந்த விளக்கு வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரம் இந்த தண்ணியிலே இருக்கணும். இதுவே நீங்கள் பழைய அகல் விளக்காக இருந்ததுன்னா அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே தண்ணியில் நல்லா ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா விளக்கு வந்து எண்ணெயை குடிக்கவே குடிக்காது. அகல் விளக்கை தண்ணியில் சேர்த்தாச்சு. இது புது அகல் விளக்கு அப்படிங்கிறதுனால இது எட்டு மணி நேரம் ஊறட்டும். எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஆயிருச்சுது. விளக்கு நல்லா தண்ணியில் ஊறிடுச்சுது. இப்போ விளக்கை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து வெயிலில் காய வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு நல்ல துணி வச்சு இதை நல்லா தண்ணியே இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். புது அகல் விளக்காக இருந்தால் எட்டு மணி நேரம் ஊற வைங்க. பழைய விளக்காக இருந்தால் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஒரு சுத்தமான துணி வச்சு விளக்குல தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அகல் விளக்கு ஏற்றி வைக்கிற இடத்துல ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசையவே கசையக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அகல் விளக்குல தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் தாங்க எடுத்திருக்கேன். இதை விளக்குக்கு பின்னாடி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா விளக்குலையும் நல்லா அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நான் இப்போ எல்லா விளக்கிலையுமே நெயில் பாலிஷை அப்ளை பண்ணி வச்சிட்டேன். நெயில் பாலிஷ் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம விளக்கை வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம விளக்கு ஏற்றி வச்ச இடத்துல ஒரு சொட்டு எண்ணெய் கூட கசையவே கசையாது. கையே யூஸ் பண்ணாமல் எப்படி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பவுல் எடுத்திருக்கிறேன். ஒரு பவுலில் தேவையான அளவு மஞ்சளும் இன்னொரு பவுலில் தேவையான அளவு குங்குமமும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் நம்ம வச்சதுமே விளக்குல இருந்து உருந்து விழ ஆரம்பிச்சிரும். அப்படி உருந்து விழக்கூடாது அப்படின்னா சந்தனம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இந்த ஒரு உருண்டை சந்தனம் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு சந்தனத்தை இந்த மாதிரி கைட்டை பவுட்ரு பண்ணிட்டு மஞ்சளோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது விளக்குல வைக்கிற அந்த மஞ்சள் வந்து உருந்து போகவே போகாது. மஞ்சள்ல கொஞ்சமாக வந்து பன்னீர் இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரோஸ் வாட்டர் சேர்க்குறேன். நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
குங்குமத்துலையும் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா விளக்குல வைக்கக்கூடிய பொட்டு வந்து அப்படியே வந்து வடிய ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா திக்கான பதத்தில் மஞ்சளையும் குங்குமத்தையும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்ஸு வச்சு நம்ம விளக்குல இந்த மாதிரி வந்து பொட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொட்டு வைக்கும்போது ஒத்தையில தான் பொட்டு வந்து வைக்கணும். ரெட்டைப்படையில் பொட்டு வந்து வைக்கக்கூடாது. மூணு அஞ்சு அந்த மாதிரி தான் வைக்கணும். நான் மூணு சைடு வந்து பொட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மஞ்சளால் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் குங்குமத்தை வைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கையில் ஒரு சொட்டு குங்குமம் மஞ்சள் கூட படவே படாது. நம்ம குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட எவ்வளோ விளக்குலனாலும் இந்த மாதிரி ஈஸியாக வச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நம்ம எவ்வளோ விளக்காக இருந்தாலுமே சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாம். மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் விளக்க பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. விளக்குக்கு எண்ணெய் சேர்க்கும் போது நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து விளக்கு ஏற்றி பாருங்க, ரொம்பவே நல்லது. நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திரி வந்து போடணும். திரியை போட்டுட்டு எண்ணெய் வந்து ஊற்றவே ஊற்றக்கூடாது. நான் வந்து பஞ்சு திரி தான் போடுறேன். நாட்டு மருந்து கடையிலலாம் இந்த மாதிரி பஞ்சு கிடைக்கும். இதை வாங்கி நம்ம கையாலேயே இந்த மாதிரி உருட்டி போடும்போது ரொம்பவே நல்லது. உருட்டி வச்ச இந்த திரியை விளக்குல சேர்த்துக்கலாம். திரியோட நுனி பகுதியிலையும் இந்த மாதிரி எண்ணெய் தொட்டு வச்சுக்கோங்க. தொட்டு வச்சுட்டு நல்லா புனிஞ்சு விட்டுக்கோங்க. பஞ்சு திரிங்கிறதுனால உடனே வந்து தீ வந்து பத்திக்கும். காற்றுலாம் ரொம்ப அடிக்குது அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. திரியோட நுனி பகுதியில் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை கசக்கிட்டு அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா நெருப்பு பற்ற வச்சோம்னா சீக்கிரம் பற்றிக்கும். விளக்குக்கு எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் வந்து கீழே கொட்டிருச்சுது அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக எண்ணெயே இல்லாமல் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே அரிசி மாவு கோதுமை மாவுலாம் இருக்கும். இதில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெய் கொட்டின இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாக தூவிட்டு நல்லா கையாலேயோ ஒரு துணி வச்சோ இந்த மாதிரி உருட்டி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா எண்ணெய் கொட்டின இடமே இருக்காது. ட்ரை பண்ணுங்க, ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விளக்குல நெயில் பாலிஷ் அடிக்கலை அப்படின்னா விளக்குல இருந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக லீக் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எண்ணெய் வந்து லீக் ஆயிடுச்சுன்னா தரையெல்லாம் ரொம்ப எண்ணெயாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அட்டை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. விளக்கு வைக்கும்போது அட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்க வைக்கும்போது அந்த எண்ணெய் வந்து லீக் ஆனாலும் இந்த அட்டையிலே படிஞ்சுக்கும். நமக்கு வந்து தரையில் வந்து படியாது. நமக்கு க்ளீன் பண்ணுற வேலையும் மிச்சம். இப்போ கோலம்லாம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு தான் நம்ம வந்து விளக்கு வந்து வைக்கணும். விளக்கு ஏற்றியாச்சு. எப்படி பிரகாசமாக இருக்குதுன்னு பாருங்க. நம்ம ஏற்றி வச்ச விளக்கு எவ்வளோ காத்தடிச்சாலும் அணையவே அணையக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். கத்தியை நெருப்பில் சூடு பண்ணிட்டு பாக்ஸோட பின் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் ஓப்பனாக இருக்கும். எல்லா விளக்குமே வந்து காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அசைகிறது.
இந்த மாதிரி காற்று அடிக்கும்போது விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பாக்ஸை வந்து விளக்கில் வந்து இந்த மாதிரி வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ காற்றடிச்சாலுமே விளக்கு வந்து அணையவே அணையாது. பாருங்கள், மற்ற விளக்கெல்லாம் காற்றுல வந்து அசையுது. ஆனால் நம்ம பாக்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ண விளக்கு மட்டும் காற்றுல அசையவே இல்லை. பாருங்கள், மற்ற விளக்குலாம் காற்றுல அசைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம மொட்டை மாடியில், பால்கனியில் இந்த மாதிரி விளக்கு வைக்கும்போது காற்றுல அணையக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ காற்றடிச்சாலுமே விளக்கு வந்து அணையவே அணையாது. எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற விளக்குல ஒரு விளக்கை நான் எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம நெயில் பாலிஷ் அடித்ததுனால விளக்குல இருந்து எண்ணெய் கசையவே கசையலை. இப்போ எண்ணெயே இல்லாமல் தண்ணியில் எப்படி விளக்கு போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸு அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இது நிறையா வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கலர் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரே ஸ்பூன் தான் நான் வந்து எண்ணெய் வந்து சேர்க்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்ததுமே அந்த எண்ணெய் வந்து அப்படியே வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். அலுமினிய ஃபாயில் வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் நடுப்பகுதியில் ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டுட்டு திரி வந்து நல்லா எண்ணெயில் ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அந்த திரியை அந்த ஓட்டையில் கொடுத்துட்டு இந்த தண்ணியில் இந்த மாதிரி விட்டுறலாம். அலுமினிய ஃபாயிலுக்கு பதில் பிளாஸ்டிக் கவரு அப்படி இல்லைன்னா வாழை இலை கூட சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. விளக்கு ஏற்றியாச்சு. இன்னும் அழகாக இருக்கிறதுக்கு அந்த தண்ணியில் வந்து சுற்றி பூ சேர்த்துக்கலாம். என்கிட்ட மஞ்சள் கலர் பூ தான் இருந்தது. வேறு கலர் பூ சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதை ஹால்லெல்லாம் நம்ம ஏற்றி வைக்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். நம்ம வீடும் ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கும். இந்த விளக்கு வந்து ஒரு மணி நேரம் தாராளமாக எரியும். எண்ணெய் கசையாமல் எவ்வளோ காற்றடிச்சாலுமே தீபம் அணையாமல் இருக்கிறதுக்கும் கையே யூஸ் பண்ணாமல் பொட்டு வச்சதும் ஏன் பச்சை தண்ணியில் கூட விளக்கேற்றி பார்த்துட்டோம். இந்த கார்த்தியலுக்கு நீங்களும் இந்த மாதிரி விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.